Hello madam, என்ன வேலை நடக்கு? கோலம் போடுதீங்களா? என்ன ஈவினிங் போல் கோலம் திடீர்னு சொல்லுறியா? சப்ஸ்கிரைபர் கேட்காங்க. சொல்லுவாங்களாங்க. என்ன கோலம் ரொம்ப பெருசாக போகுது? ஆ, லூஸா? ரோஸா? எங்கள் அதில் லூஸ்னு வந்து 11 புரியல. 6 வடையா? 6 வரையா? 11.6 வரையா? அது சொல்தான், புரியாததாக சொல்லி நம்மளை ஏமாத்தாங்க.
கோலம் போட்டாச்சு ஃபைனலி. கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாமிக்கு யாழினி தம்பி வரான் பாரு.
மோனியின் கைவண்ணங்கள் அழகாக ரெடி பண்ணிட்டான். முருகர்னா போதும், ஜம்முன்னு ரெடி பண்ணிடுவாப்புல. பார்த்து பார்த்து வாங்கியிருக்காப்புல ஒன்றும்.
ஆ.
Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
hi.
இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம்னா, கோயில் கிளம்பிட்டாங்க.
திருச்செந்தூர்
திருச்செந்தூர் முருகரை பார்க்க கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. 3 நாள் பயணம்.
ஆமாம், கெட்டு வந்து இப்போ அதிகாலை 2 மணி.
அதிகாலை 2 மணிக்கு மேலே
2 மணிக்கு. ஏன்னா இவங்க ஊரில் வந்து கும்பாபிஷேகம்
கும்பாபிஷேகம் அன்றைக்கி நைட்டு பூஜை முடிஞ்ச உடனே கெட்ட ஆரம்பிக்க.
12 மணி வரை கும்பாபிஷேகம் நடக்கும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் கெட்டு.
இந்த வருஷம்தான் அப்படி வந்திருக்கு. இது வரைக்கும் அப்படி வந்தது இல்லை.
ம்
இந்த வருஷம்தான் கும்பாபிஷேகமும் கெட்டும் ஒன்று போல் வந்துருச்சு. பூசம் வந்துருச்சுல, அதனால் 12 மணிக்குள்ளே இப்போ பூஜை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம தான் இன்னும் கிளம்பல. பூஜை நடக்கக்கூடிய நேரம் போனால் கரெக்டாக இருக்கும். பூஜை முடிய அதுக்கப்புறம் ஒருத்தங்களாக கெட்டு கட்டே ஆரம்பித்து ஒரு 3-4 மணிக்குள்ளே கிளம்புற மாதிரி அதிகாலை. நாளைக்கு மேடம்
என்னாச்சு
மூஞ்ச பாருங்கள், 4 நாள் மிஸ் you.
என்னாச்சு? நல்லா தான் இருக்கேன். மிஸ்யூவா?
ஆமாம், மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
மிஸ்யூலாம் இல்லை. நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆமாம், நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு வரணும். எப்படியாவது திருச்செந்தூர் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு வீட்டுக்கு கூட்டு வந்துடும் முருகன். வருஷம் வருஷம் அதான் ஒன்று கேட்குது.
நல்லா புதுசாக மாலை போடுங்க. அது வருஷம் வருஷம்.
ஆமாம், வருஷம் வருஷம் இது 9வது வருஷம்.
எத்தனை வருஷம்? 9வது வருஷம்
வருஷம் வருஷம் அதான் கேட்குது அவர்கிட்ட. நல்லபடியாக என்ன கோயிலுக்கு கூட்டு போயிட்டு வீட்டுக்கு கூட்டு வந்து சேர்த்துக்கணும்.
போட்டு வந்துவிட்டுறேன்.
அதான் அவர்கிட்ட கேட்குறது, வேறு எதுவுமே கேட்க கிடையாது. அது அவருக்கா மற்ற இதெல்லாம் கொடுக்க தெரியும். சரி வாங்க.
கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
சாமி கும்பிட்டாச்சு.
சாமி எங்கே காமிக்கிறோம் எப்படிலாம் கும்பிட்ருக்கோன்ட்டு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஆமாம், அவ்வளோதான். போக்கலாம். ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கிளம்பலாம்.
அங்கே போய் பார்ப்போம்.
பெட்டை நல்ல பெரிய பெட்டை.
ஆமாம், மணி என்ன தெரியுமா? 2 மணி.
2 மணி குளிச்சுட்டு வந்துட்டேனா.
குளிச்சாச்சு, கெட்டு கெட்டியாச்சு.
ஆமாம், முடிஞ்சது.
அப்புறம் கிளம்ப தான் போகிறாங்க.
யாராவது பக்கத்தில்
விளாண்டுட்டு இங்கனைக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வரலையோ? அம்மன் கோயிலுக்கு கடைசியாக வரணும்.
கோயிலுக்கு வரல. காலைல கிளாஸ்க்கு வேறு போனோம்.
அதான் அங்கே வந்துருப்பீங்களா அப்பலே?
நான் 10:30க்கு தான் வந்தோம்.
10:30க்கு தான் இது பூஜை ஆரம்பிக்கும். நாங்கள் சத்திரத்தில் இறங்குற 9:30, 9:50 ஆயிடுது.
பூஜை முடியுது, நாங்கள் வரோம்.
சத்திரத்தில் வந்து ஆட்டோ பிடிச்சி வந்தோம். ட்ரெயினில் தான் வந்தோம்.
ட்ரெயினில் மதுரை வந்து
ம் இருப்பங்குடி சாத்தூர்லேருந்து.
அங்கேருந்தே இருக்கு.
அம்மா பாரு, அப்பாட போ
அப்படாமா இல்லை அப்படவா?
போ போ.
எதுக்கு
வரல, பூவை பார்த்து போக மாட்டேது.
வரலையா? பூவை பார்த்து பயப்படுது. மாறு சாயின்ல வா வா.
அப்பாட்ட அந்த இருக்காங்க. ம்.
ஆறுபடை அப்பனுக்கு, ஆறுமுக சுவாமிக்கு, வீரவடி வேலனுக்கு, வெற்றி வடி வேலனுக்கு, வெற்றி வடி வேலனுக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, அந்த கடவுளுக்கு, பக்தர்களை காப்பவனுக்கு, பக்தர்களை காப்பவனுக்கு, வீரவடி வேலனுக்கு, வெற்றி வடி வேலனுக்கு, வெற்றி வடி வேலனுக்கு.
ம் பார்த்து போட்டோம் போட்டோம். அரோரா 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 அரோரா.
ஒரு மணி. ம்.
தெரிய மாட்டேன்.
ம். போயிட்டு வரலாம்.
போயிட்டு வாங்க சாமி. மணி இப்போ 3, 3:15 ஆயிடுச்சு. கிளம்பிடுச்சு.
திரும்பி.
ஆ.